வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வி. 9ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு. பரபரப்பான அரசியல் சூழலில் சென்னையில் வரும் 9ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து ஆலோசிக்க வாய்ப்பு என தகவல். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களும் பதிவிறக்கம் செய்யலாம் என தேர்வுத்துறை அறிவிப்பு. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி YS Sharmila இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைகிறார். மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி முன்னிலையில் இணைய இருப்பதாக தகவல். ஈரானில் கெர்மான் பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் 100க்கும் மேற்பட்டோர் உடல் சிதறி உயிரிழந்த சோகம். முன்னாள் தளபதி சுலைமான் கல்லறை நினைவு தின அஞ்சலிக்காக கூடியபோது சம்பவம். கிரிக்கெட்டில் ஸ்டம்பிங் ரிவ்யூ செய்யப்படும் போது பேட்டர் கேட்ச் ஆனாரா என சோதிக்கப்படுவதற்கு முற்றுப்புள்ளி. விதிகளை மாற்றி அமைத்து ICC அறிவிப்பு. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் நடத்தப்பட்ட முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் தொழிலாளர் நலத்துறை துணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பொங்கல் பண்டிகைக்கு முன் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி அறிவிக்க வேண்டும் என CITU உட்பட பல்வேறு தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்தன. ஆனால் அரசு தரப்பில் உத்தரவாதம் அளிக்கப்படாததால் வருகிற 9ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்தன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரும் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் காலை 10:30 மணிக்கு இந்த கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு எதிராக உறுப்பினர் சண்முகம் தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் இந்த கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை தூக்கி எறிந்துவிட்டு ஜெயலலிதாதான் நிரந்தர பொதுச் செயலாளர் என தீர்மானம் நிறைவேற்றும் வரை தர்மயுத்தம் ஓயாது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பொன்னேரி அடுத்த பாடியநல்லூரில் அதிமுக தொண்டர்கள் மீட்புக்குழு சார்பில் திருவள்ளூர் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ஓ பன்னீர்செல்வம் கட்சி விவகாரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு விரைவில் வரவுள்ளதாக கூறினார். 47வது சென்னை புத்தக கண்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் தொடங்கிய இந்த புத்தக கண்காட்சி வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 900 அரங்குகள் அமைக்கப்பட்டு புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் துவக்க நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ், மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலைஞர் பொற்கிழி விருதுகளை 6 பேருக்கும், பபாசி விருதுகளை 9 பேருக்கும் வழங்கினார்.
சென்னை எண்ணூரில் கொரமண்டல் தொழிற்சாலைக்கு எதிராக போராடி வரும் மக்களுக்கு ஆதரவாக வரும் 9ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
இந்த உர தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது. வருகிற 9ஆம் தேதி எண்ணூரிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த பிரச்சினை குறித்து மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு செல்வோம்.
பால் மற்றும் பால் பொருட்கள், பிஸ்கட், மருந்து பொருட்களை பிளாஸ்டிக் கவர்களில் அடைத்து விற்க தடையில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மறு ஆய்வு செய்யக்கோரி தமிழ்நாடு புதுச்சேரி பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பிளாஸ்டிக் தடை தொடர்பாக 2020ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை முழுமையாக அமல்படுத்த சாத்தியமில்லாததால் உத்தரவை மாற்றியமைக்க திட்டமிட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அன்றாடம் பயன்படுத்தும் உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் கவர்களில் பேக்கிங் செய்து விற்பனை செய்வதற்கு வழங்கப்பட்ட விதிவிலக்கை திரும்பப் பெறும் அரசாணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டனர். சென்னையின் மற்ற பகுதிகளில் இருந்து கிளாம்பாக்கம் செல்ல பேருந்து வசதிகள் இல்லை என்பதால் கிளாம்பாக்கம் வந்து சேரும் வெளியூர் பயணிகளும் சென்னை நகருக்குள் செல்ல படாத பாடுபடுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திறந்த ஒரு சில நாட்களிலேயே கழிவறை முறையாக பராமரிக்கப்படாமல் மக்கள் உள்ளே செல்ல முடியாத நிலை உள்ளதாக கூறியுள்ளார். ஏராளமான குறைகளை அங்கு வரும் பயணிகள் அடுக்குவதாக கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அவசரகதியில் திறந்த திமுக அரசு பயணிகளுக்கு உடனடியாக உரிய வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நடிகர் அஜித்குமார் புத்தாண்டை துபாயில் நடனமாடி கொண்டாடியுள்ளார். அஜித் நடித்து வரும் விடாமுயற்சி திரைப்படத்தின் முக்கிய காட்சிகள் துபாயில் படமாக்கப்பட்டு வருகின்றன. அங்கு படக்குழுவுடன் நடிகர் அஜித் படகில் செல்வதை பார்த்த ரசிகர்கள் அதனை தங்களது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். அப்போது தல தல என ரசிகர்கள் கத்தியதை பார்த்த அஜித் அவர்களை நோக்கி கையசைத்தவாறு படகில் சென்றார். அத்துடன் புத்தாண்டை கொண்டாடிய அஜித்குமார் நடனமாடி அசத்தியுள்ளார். மாயாண்டி குடும்பத்தார் படத்தின் இரண்டாம் பாகம் விரைவில் வெளியாக உள்ளது. 2009ஆம் ஆண்டு மறைந்த இயக்குநர் ராசு மதுரவன் இயக்கிய மாயாண்டி குடும்பத்தார் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் இந்த படத்தின் இரண்டாம் பாகம் விரைவில் எடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. KP Jagan இயக்கத்தில் முதல் பாகத்தில் நடித்த நடிகர்கள் இரண்டாம் பாகத்தில் இடம்பெறுவார்கள் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இயக்குநர் அட்லியை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று நடிகர் சிவகார்த்திகேயன் கேட்டுக் கொண்டுள்ளார். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அயலான் படம் பொங்கலுக்கு ரிலீஸாக உள்ளது. இது தொடர்பான நேர்காணல் ஒன்றில் பேசிய சிவகார்த்திகேயன், அட்லியை அனைவரும் சுலபமாக விமர்சித்து விடுகிறார்கள் என்றும், ஆனால் தமிழ் திரைத்துறையில் இருந்து பாலிவுட்டிற்கு சென்று ஷாருக்கானை இயக்கியதோடு 1000 கோடி ரூபாய் வசூல் சாதனையையும் அட்லி படைத்திருப்பதை சாதாரண விஷயமாக கருத முடியாது என்று கூறியுள்ளார்.
சிவகங்கையில் முள்படுக்கையில் ஆக்ரோஷமாக நடனமாடி அருள்வாக்கு கூறிய பெண் சாமியாரை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்தனர். திருப்புவனம் தாலுகா அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் நிர்வாகியாக நாகராணி அம்மையார் என்பவர் இருந்து வருகிறார். 47ஆம் ஆண்டு ஜப்பான் மண்டல பூஜை விழாவையொட்டி சங்காபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாகராணி அம்மையார் முள்படுக்கையில் நின்று கொண்டும் நடனமாடியும் படுத்துக் கொண்டும் ஆடியபடியும் ஆக்ரோஷமாக பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். தஞ்சாவூரில் 6 மாத கைக்குழந்தையான தனது அன்பு மகளை கொசு கடிப்பதாக கூறி குவைத்தில் இருந்து தந்தை அனுப்பிய புகார் மின்னஞ்சல் மீது மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தஞ்சை மாநகராட்சிக்கு உட்பட்ட அரிசிக்கார தெருவில் கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் இதனால் அப்பகுதியில் வசிக்கும் தனது 6 மாத மகள் கஷ்டப்படுவதாகவும் குவைத்தில் பணிபுரியும் காதர் ஹுசைன் என்பவர் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார். இந்த புகாரை ஏற்ற மாநகராட்சி நிர்வாகம் அப்பகுதி முழுவதும் கொசு மருந்து அடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. கேரளாவில் 5 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எர்ணாகுளம், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கு 5ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தேசிய கடல்சார் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லட்சத்தீவு பகுதியில் வரும் 5ஆம் தேதி வரை பலத்த காற்று வீசும் என்பதால் அந்த பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கோத்ரா போன்ற சம்பவத்தை கர்நாடகாவில் நடத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாக காங்கிரஸ் MLC Hariprasad குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோத்ரா போன்ற ஒரு சம்பவம் கர்நாடகாவில் நடைபெற வாய்ப்பிருப்பதாக தனக்கு சில தகவல்கள் வந்துள்ளதாக கூறியுள்ளார். இதனால் மாநில அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஒரு மதத்தின் வழிபாட்டு தளத்தை இடித்து மற்றொரு மதஸ்தலம் கட்டியது சரித்திரம் இல்லை என்றும் இவையெல்லாம் அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் ஹரிபிரசாத் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் மற்றும் பாரத் நியாய யாத்திரை ஆகியவற்றுக்கான ஏற்பாடுகள் குறித்து காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெறவுள்ளது. காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் கூட்டம் நடைபெறுகிறது. ராகுல்காந்தி வரும் 14ஆம் தேதி மணிப்பூரில் இருந்து தொடங்கும் பாரத் நியாய யாத்திரை குறித்தும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக மாநில வாரியான கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளது. சபரிமலையில் மோசமான நிர்வாகத்தால் பக்தர்கள் அவதியடைந்திருப்பது மாநில அரசின் இயலாமைக்கு சாட்சி என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். திருச்சூரில் நடைபெற்ற பாஜக மகளிர் அணி மாநாட்டில் பேசிய அவர், சுதந்திரத்திற்கு பிறகு பெண்கள் சக்தியை இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அரசு பலவீனமாக கருதியதாக தெரிவித்தார். அதனால்தான் மகளிர் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு நாடாளுமன்றத்தில் தடை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் திட்டங்களை மறைக்க கேரளாவில் ஆளும் கட்சி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டிய பிரதமர் நரேந்திர மோடி, கோவில்களை கொள்ளையடிப்பதற்கான மையங்களாக மாற்றியுள்ளதாகவும் விமர்சித்துள்ளார்.
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கோவில் கருவறைக்குள் செல்ல மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் அவரை இந்து விரோதி என்று பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. கர்நாடக மாநிலம் விஜயபுரா மாவட்டம் தாவேரி கிராமத்தில் உள்ள மாவாக் தேவி கோவில் நிகழ்ச்சியில் பங்கேற்க அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா சென்றார். அப்போது கோவில் கருவறைக்குள் வருமாறு சித்தராமையாவுக்கு அங்கிருந்தவர்கள் அழைப்பு விடுத்தனர். ஆனால் மறுப்பு தெரிவித்த சித்தராமையா வெளியே நின்று ஆரத்தி மற்றும் மாலையை ஏற்றுக்கொண்டு வழிபட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் சித்தராமையாவை இந்து விரோதி என்று பாஜகவினர் விமர்சனம் செய்து வருகின்றனர். உண்மையைச் சொன்ன ரயில்வே அதிகாரிக்கு மத்திய அரசு தண்டனை வழங்கியுள்ளதாக காங்கிரஸ் கட்சி விமர்சித்துள்ளது. ரயில் நிலையங்களில் பிரதமர் மோடியின் செல்ஃபி பூத் அமைக்க தலா 6,25,000 ரூபாய் வரை செலவிடப்பட்டதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ரயில்வே மக்கள் தொடர்பு அதிகாரி சிவராஜ் மனஸ்புரே பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் RTI கேள்விக்கு உரிய பதிலை அளித்த அதிகாரி மீது மோடி அரசு கடும் நடவடிக்கை எடுத்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் பெண் உயிரிழந்ததாக கூறி அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வள்ளி என்ற பெண்ணை வயிற்றுவலி காரணமாக அவரது கணவர் வில்லியனூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளார். அங்கு மருத்துவர்கள் இல்லாத நிலையில் மேல் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் கேட்டுள்ளார். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லை என கூறி காலம் கடத்தியதால் வள்ளி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர். ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி YS Sharmila இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தந்தை ராஜசேகர ரெட்டி மறைவுக்கு பின் YSR Congress கட்சியை தொடங்கிய ஜெகன்மோகன் ரெட்டி தமது குடும்பத்தினர் மற்றும் கட்சியினர் ஆதரவோடு முதலமைச்சரானார். அவரது தங்கை YS Sharmila தெலங்கானாவில் YSRTP கட்சியை தொடங்கி பல்வேறு அதிரடியான போராட்டங்களை நடத்தினார். இந்த நிலையில் அவர் காங்கிரஸில் இணைய உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இன்று காலை 10:30 மணி அளவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் சோனியா, ராகுல் முன்னிலையில் காங்கிரஸில் அவர் இணையவுள்ளார். ஈரானில் அடுத்தடுத்து 2 முறை நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களில் 103 பேர் கொல்லப்பட்டனர். ஈரானின் முன்னாள் தளபதி சுலைமான் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி ஈராக்கின் பாக்தாத் நகரில் அமெரிக்க படையின் தாக்குதலில் கொல்லப்பட்டார். ஈரானின் கெர்மான் நகரில் உள்ள அவரது நினைவிடத்தில் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி ஆயிரக்கணக்கானோர் அஞ்சலி செலுத்த குவிந்தனர். அப்போது அடுத்தடுத்து 2 வெடிகுண்டுகள் வெடித்தன. இந்த தாக்குதலில் 103 பேர் வரை கொல்லப்பட்டனர். 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். முதற்கட்ட விசாரணையில் சூட்கேஸ் வெடிகுண்டுகள் ரிமோட் மூலம் வெடிக்க வைத்தது தெரியவந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. வடமாநிலங்களில் கடுமையான பனிமூட்டம் காணப்படும் சூழலில் ரயில்களின் சீரான இயக்கத்தை உறுதி செய்யும் பொருட்டு GPS அடிப்படையிலான மூடுபனி பாதுகாப்பு சாதனங்களை ரயில்வே நிர்வாகம் வழங்கியுள்ளது. இந்த சாதனம் பனிமூட்டமான சூழலில் ரயிலை எப்படி இயக்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டு தகவல்களை லோகோ பைலட்டிற்கு வழங்கும். மொத்தமாக 19,742 சாதனங்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இவை ரயில் சேவைகளின் பாதுகாப்பை மேம்படுத்தும் என்று கூறப்படுகிறது.
தெற்காசியாவில் யானைகள் அதிகம் கொல்லப்படும் நாடாக இலங்கை மாறியுள்ளதாக சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை ஆய்வுகள் மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 3313 யானைகளும் கடந்த ஆண்டு மட்டும் 476 யானைகளும் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மக்கள் புரிந்துணர்வோடு தலையிடாவிட்டால் வனங்கள் அழிந்து ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் அச்சுறுத்தலாக அமையும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகட் ஆகியோருக்கு எதிராக இளம் மல்யுத்த வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லி ஜந்தர் மந்தரில் நூற்றுக்கணக்கான இளம் மல்யுத்த வீரர்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். மல்யுத்த வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஆண்டை இழந்துவிட்டதாகவும் அதற்கு சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகட் ஆகியோரே முக்கிய காரணம் என்றும் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த 3 பேருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிய அவர்கள் மூவரிடம் இருந்தும் காப்பாற்றுங்கள் என்ற பதாகையையும் ஏந்தியபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஆண்டு இதே பகுதியில் மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் பிரிஜ்பூஷன் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்து மூவரும் போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. இளம் மல்யுத்த வீரர்களுக்கான அடுத்த கட்ட செயல் திட்டம் குறித்து மல்யுத்த கூட்டமைப்பின் தற்காலிக அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி அடுத்த 6 வாரங்களில் 15 மற்றும் 20 வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய சாம்பியன்ஷிப் போட்டிகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. குரோஷியாவின் ஜாக்ரப் ஓபன், கிர்கிஸ்தானில் ஆசிய ஒலிம்பிக் தகுதிச் சுற்று, துருக்கியில் உலக ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான இளம் வீரர்களுக்கு தொடர்ந்து பயிற்சி அளித்து தயார் செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட்டில் ஸ்டம்பிங் ரிவ்யூ செய்யப்படும் போது பேட்டர் கேட்ச் என்ற முறையில் ஆட்டமிழந்தாரா என்று சோதிக்கப்படுவதற்கு ICC முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. கிரிக்கெட்டில் பேட்டர் ஸ்டம்பிங் ஆவதை மூன்றாவது நடுவர் ரிவ்யூ செய்யும் போது பந்து பேட்டில் பட்டு கேட்ச் ஆனதா என்பது குறித்தும் சோதிக்கப்பட்டு வந்தது. இதனை ஆஸ்திரேலியா போன்ற அணிகள் தவறாக பயன்படுத்தி வந்தன. இந்நிலையில் ICC தனது விதிமுறையில் மாற்றம் செய்துள்ளது. அதன்படி ஸ்டம்பிங் ரிவ்யூ செய்யப்படும் போது பேட்டர் வேறு எந்த வகையிலாவது ஆட்டமிழந்தாரா என்பது குறித்து சோதிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பந்து வீச்சாளர்களின் கால் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான நோபால்களையும் மூன்றாவது நடுவர் கண்காணிக்கும் வகையில் ICC விதிமுறைகளில் மாற்றம் செய்துள்ளது. இதுவரை பந்து வீச்சாளர்கள் முன்னங்காலை கிரீஸுக்கு வெளியே வைத்து வீசும் நோபால்களை மட்டுமே மூன்றாவது நடுவர் கண்காணித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வி. 9ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு. பரபரப்பான அரசியல் சூழலில் சென்னையில் வரும் 9ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து ஆலோசிக்க வாய்ப்பு என தகவல். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களும் பதிவிறக்கம் செய்யலாம் என தேர்வுத்துறை அறிவிப்பு. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி YS Sharmila இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைகிறார். மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி முன்னிலையில் இணைய இருப்பதாக தகவல். ஈரானில் கெர்மான் பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் 100க்கும் மேற்பட்டோர் உடல் சிதறி உயிரிழந்த சோகம். முன்னாள் தளபதி சுலைமான் கல்லறை நினைவு தின அஞ்சலிக்காக கூடியபோது சம்பவம்.
கிரிக்கெட்டில் ஸ்டம்பிங் ரிவ்யூ செய்யப்படும் போது பேட்டர் கேட்ச் ஆனாரா என சோதிக்கப்படுவதற்கு முற்றுப்புள்ளி. விதிகளை மாற்றி அமைத்து ICC அறிவிப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.